சுத்தமான ஒவ்வொரு பாத்திரத்தையும் எம்மால் பாவிப்பதற்கு முடியும் குடிப்பதற்கோ குளிப்பதற்கோ சமைப்பதற்கோ அது மண்ணால் செய்யப்பட்டதாக இருக்கலாம் அல்லது கல்லால் செய்யப்பட்ட பாத்திரம் உலோக பாத்திரங்கள் இரும்பு ஈயம் செம்பு இது போன்ற பாத்திரங்களை தாராளமாக உபயோகிக்கலாம் ஆனால் தங்கம் வெள்ளி பாத்திரங்களை உபயோகிக்க முடியாது அதேபோல் தங்கம் வெள்ளியின் மூலமாக முலாம் பூசப்பட்ட பாத்திரத்தையும் பாவிக்க முடியாது கண்ணியமான சகோதரர்களே உபயோகிப்பது மாத்திரமின்றி உபயோகிப்பது மாத்திரமின்றி தங்கம் வெள்ளி பாத்திரங்களை உபயோகிக்காமல் எடுத்து வைப்பதும் ஹராம் தங்க பாத்திரத்தில் உண்பது வெள்ளி பாத்திரத்தில் உண்பது தங்க பாத்திரத்தில் குடிப்பது வெள்ளி பாத்திரத்தில் குடிப்பது இவைகள் ஹராம் ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் பொதுவாக பெண்களுக்கு தங்கம் உபயோகிப்பது ஆகுமாக்கப்பட்டது பட்டு உபயோகிப்பது ஆகுமாக்கப்பட்டது ஆனால் தங்கத்தை பெண்கள் அணிகலன்களாக அணியலாம் பட்டை ஆடையாக அணியலாம் ஆனால் தங்க பாத்திரங்களை பெண்களும் பாவிக்க கூடாது ஆண்களும் பாவிக்க கூடாது அதே போலதான் வெள்ளி பாத்திரங்களையும் ஆண்களும் பாவிக்க முடியாது பெண்களும் பாவிக்க முடியாது அதே தங்கம் வெள்ளியால் முலாம் பூசப்பட்டதையும் பாவிக்க முடியாது சாதாரணமாக ஒரு சொட்டு பெயிண்ட் பண்ணிருக்குது என்றால் வேற விஷயம் நெருப்பில் போட்டு உருக்கினால் பூசப்பட்ட முலாம் தங்கமாக அல்லது வெள்ளியாக உருகி வேறையாக வரும் அந்த அளவுக்கு முலாம் பூசி இருந்தால் அதை உபயோகிப்பதும் ஹராம் எவ்வாறு உபயோகிப்பது ஹராமோ அதே போல உபயோகிக்காமல் எடுத்து வைப்பதும் சேகரித்து வைப்பதும் ஹராம் தங்கம் வெள்ளி பாத்திரங்களை எந்த அளவுக்கு என்று சொன்னால் எழுதுகிறார்கள் சுருமா குச்சியுடைய அளவுக்கு கூட வெள்ளியாகவோ தங்கமாகவோ இருந்தால் அதை சேகரித்து வைப்பதும் கூடாது ஆனால் அலங்காரத்துக்காக வேண்டி பாவிப்பதற்கு அனுமதி இருக்கிறது அலங்காரத்துக்காக வேண்டி பாவிக்கலாம் கண்ணியமான சகோதரர்களே உதாரணத்திற்கு ஒரு தங்கம் தட்டு போன்ற ஒன்று வீடுகளில் கொழிவை வைக்கப்பட்டிருக்கிறது அல்லது தங்கத்தால் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு அலங்கார பொருள் வீட்டுக்குள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது அலங்காரத்துக்காக வேண்டி அழகுக்காக வேண்டி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது இதற்கு அனுமதி இருக்கிறது ஆனால் பாத்திரமாக பாவிக்க முடியாது அதே நேரம் பாவிக்காமல் சேர்த்து வைக்கவும் முடியாது இதற்குரிய ஆதாரம் என்னவென்று சொன்னால் ஹுசைஃபா ரதி அல்லாஹு அன்மு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நபி நபிசல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் ஆண்களை பார்த்து சொன்னார்கள் பட்டை அணியாதீர்கள் என்ன அந்நியர்களுடைய பண்டிகைகள் தீபாவளி அது போல சில பண்டிகைகள் வந்தா இவங்க யூனிவர்சிட்டியில இருக்கிறவங்க அல்லது அவர்களோட சம்பந்தப்பட்டவங்க அவங்க அணியக்கூடிய பட்டு வேஷ்டியை உடுத்து போட்டோ போடுறாங்க ஹேப்பி தீபாவளி சகோதரர்களே அவர்களை குறை சொல்றதல்ல எங்கட மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதை நாங்க கொள்ளணும் பட்டு எந்த காரணம் கொண்டும் அணிய இயலாது ஆண்களுக்கு சில நோய்கள் இருக்குது நோய் அந்த நோய்க்கு வைத்தியர்கள் சொல்லுவாங்க தோல் நோய்கள் அவர்கள் மூலமாக உறுதிப்படுத்தப்படணும் நீங்க பட்டாடை அணியுங்க இவ்வாறு உள்ளவர்களுக்கு மாத்திரம்தான் என்ன செய்யணும் பட்டு அணிவதற்கு அனுமதி இருக்கிறது அதெல்லாம் ஆண்களுக்கு எந்த காரணம் கொண்டும் பட்டு பாவிக்க முடியாது தடை செய்த ஹதீஸ் முஸ்லிம்ல தெளிவாக பதிவாக இருக்கிறது லா தல் ஹரீர் பட்டை அணிய வேண்டாம் வல மிருதுவான பட்டோ கனமான பட்டோ காஞ்சிபுர பட்டோ பனாரிசு பட்டோ எந்த பட்டோ ஆண்களுக்கு ஹராம் வலா தஷ்ரபு ஃபி ஆனிய தி தஹபி வல்பில்லா தங்கம் வெள்ளி பாத்திரங்களில் குடிக்காதீர்கள் வலா த குலு ஃபி தங்கம் வெள்ளி பாத்திரங்களில் உணவும் உண்ணாதீர்கள் ஏன் தெரியுமா உலகத்தில் தங்கம் வெள்ளி கிடைக்கும் ஆனால் முஸ்லிம்கள் ஆகிய எங்களுக்கு உலகத்தில் தங்கம் வெள்ளி பாதிப்பது தடை அல்லாஹ் ஆஹ்ரத்தில் வைத்திருக்கிறான் அல்லாஹ் ஆஹ்ரத்தில் வைத்திருக்கிறான் வெள்ளி கிண்ணங்கள் தங்க கிண்ணங்கள் மரகதங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான் குரானில் ஹதீஸில் தெளிவாக வந்திருக்கிறது அதே போல கண்ணியமானவர்களே தங்க பாத்திரம் வெள்ளி பாத்திரம் தங்கம் வெள்ளியால் முலாம் பூசப்பட்டது அதே போல் தங்கம் வெள்ளியால் ஒட்டு போடப்பட்டது ஒட்டு போடப்பட்டது அல்லது தங்கம் வெள்ளி பிடி போடப்பட்டது இதுவும் ஹராம் ஆனால் இதில் சில சலுகைகள் இருக்கிறது அதாவது ஒரு டிசைன் பண்றதுக்காக வேண்டி பெரிய ஒட்டு போட்டிருக்கிறார்கள் டிசைனுக்காக தேவைக்காக அல்ல போட்டிருந்தால் தங்கத்தாலோ அல்லது வெள்ளியாலோ வெள்ளியால் அல்ல தங்கத்தால் மாத்திரம் ஒட்டு போடக்கூடிய விஷயம் தங்கத்தில் மாத்திரம்தான் ஹராம் என்ற சட்டம் வரும் அலங்காரத்துக்காக பெரிய ஒட்டு போட்டிருந்தால் அது ஹராம் சிறிய ஒட்டாக இருந்தால் அது ஹராம் அல்ல மக்குரு மக்குரு என்றால் என்னவென்பதை முதலாவது விளங்கும் என்று என்று சொன்னால் ஒரு காரியத்துக்கு தடை வந்திருக்கிறது அதை செய்யாவிட்டால் நன்மை கிடைக்கும் செய்தால் பாவம் கிடைக்காது செய்யாவிட்டால் என்ன கிடைக்கும் நன்மை கிடைக்கும் செய்தால் பாவம் கிடைக்காது இதுதான் உதாரணத்துக்கு தங்கத்தால ஓட்டை விழுந்த பாத்திரத்துக்கு ஒட்டு போடுவது சிறிய ஒட்டாக இருந்தால் அது மக்குரு அப்ப தங்கத்தால நாங்க ஒட்டு போடாமல் இரும்பாலையோ செம்பாலையோ நாங்கள் ஒட்டு போட்டால் நமக்கு நன்மை கிடைக்கும் ஆனால் தங்கத்தால் சிறிய ஒட்டு போட்டால் நமக்கு பாவம் கிடைக்குமா கிடைக்காது பெரிய ஒட்டு போட்டா அலங்காரத்துக்காக பாவம் கிடைக்கும் தேவைக்காக பெரிய ஒட்டு போடுறார் பெரிய ஓட்டை ஒன்று இருக்கிறது அதால பெரிய ஒட்டு தங்கத்தால போட்டால் அது மக்குரு சிறிய ஒட்டு தேவைக்காக சிறியோர் ஒட்டு போட்டால் ஹலால் வெண்ணியமான சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே ஆனால் பொதுவாக அலங்காரத்துக்காக டிசைன் பண்றதுக்காக வேண்டி பெரிய ஒட்டு போட்டால் அது எந்த கட்டத்திலும் ஹராமாகத்தான் இருக்கும் அடுத்த விஷயம் சொல்றாங்க அந்நியர்களுடைய பாத்திரங்கள் அவர்களுடைய ஆடைகள் முஸ்லீம் அல்லாத ஏனே மதத்தவர்கள் இது நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பாடம் வெண்ணியமான சகோதரர்களே அவர்களுடைய பாத்திரங்களும் ஆடைகளும் அவைகளை உபயோகிப்பது மக்குரு ஏனென்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன என்று சொன்னா சல்லு அலைஹி வசல்ல அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் அந்நியர்களுடைய பாத்திரங்களை உபயோகிப்பது ஏன் தடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை தாழ்த்துவதற்காக அல்ல எங்கட மதத்துல எங்கட மார்க்கத்துல ஹராமான சில விஷயங்கள் அவர்களுக்கு தடை இல்லை எங்கட மதத்துல மார்க்கத்துல நஜிஸான விஷயங்கள் சிலது அவர்களுக்கு நஜிஸ் கிடையாது உதாரணத்துக்கு நாய் பன்றி இது நமக்கு ஹராம் இது நஜிஸ் ஆனால் அவர்களுக்கு நாயும் பன்றியும் ஹராம் கிடையாது நஜிசும் கிடையாது பன்றி அவர்கள் சாப்பிடக்கூடிய ஒரு மிருகம் அதே போல சாராயம் அவர்களுடைய பாத்திரங்கள்ல மது அது தாராளமாக பரிமாறப்படும் அதனால் நமக்கு மது ஹலாலா அது ஹராம் இதன் காரணமாகத்தான் செல்லல்லாஹா அலை செல்லம் சொன்னார்கள்

அफनाக்லு ஃபீ ஆனியத்திஹம் அவங்களோட பாத்திரங்கள்ல எங்களுக்கு சாப்பிட முடியுமா என்பதாக கேட்டார்கள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஃபின் வஜத்தும் கைரா ஃபலா தக்லு ஃபீஹா உங்களிடத்தில வேற பாத்திரங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க அவர்களுடைய பாத்திரங்களில் சாப்பிட வேண்டாம் வைலம் தஜிது ஃபக்சிலூஹா வக்லு ஃபீஹா அவங்களோட பாத்திரம் மாத்திரம் தான் இருக்குது அந்நியர்களுடைய வேற பாத்திரமே இல்லை சில ஹோட்டல் நமக்கு இந்த நிர்பந்தங்கள் வரும் அப்ப இந்த நேரத்துல நீங்க என்ன செய்யுங்க கழுவி விட்டு அதை உபயோகிங்கள் என்பதாக சொன்னார்கள் மற்ற அடிப்படையில் அலைஹி வஸல்லம் அன்னியர்கள் நஜிஸ் அந்நிய மதத்தை மதிக்க கூடாது அவர்கள் கேவலமானவர்கள் இப்படியான கருத்து நபிகள் நாயகம் சொல்லவும் இல்லை இஸ்லாத்துடைய பார்வைக்கும் முரணான கருத்து ஏன் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நியர்களை பள்ளி வாசலுக்குள் அனுமதித்திருக்கிறார்கள் ஆரம்பத்தில் ஒரு அவர் எத்தனையோ சஹாபாக்களை கொன்றவர் எத்தனையோ சஹாபாக்களை கொலை செய்தவர் யமாமா நாட்டு மன்னர் அவரை சஹாபாக்கள் ஒரு வழியில் சிறை பிடித்தார்கள் பிடித்தவரை நபிசல்லாஹு சுமாமாவை எங்க தெரியுமா கட்டி வைக்கப்பட்டது மஸ்ஜிது உலகத்துல இரண்டாவது சிறந்த பள்ளிவாசல்ல நபிகள் நாயகத்துடைய பள்ளிவாசல்ல அவரை கட்டி வச்சிருந்தாங்க மூணே மூணு நாள் அந்த மூணு நாளில் மனம் மாறி அவர் தானாகவே இஸ்லாத்துக்கு வந்தார் அடுத்தது அந்நியர்களுடைய பாத்திரங்கள்ல நபிகள் நாயகம் ஹராம் இல்லை என்பதாக காட்டுறதுக்காக வேண்டி அவர்களுடைய உணவுகளை சாப்பிட்டிருக்கிறார்கள் ஹைபருடைய யுத்தத்துடைய நேரத்தில் என்று சொல்லக்கூடிய யூத பெண்மணி அலைவ செல்லம் அவர்களுக்கு ஒரு முழு ஆட்டை பொறித்து கொண்டு வந்து கொடுத்தாள் ஆட்டை சஹாபாக்களும் நபிகள் நாயகமும் சாப்பிட ஆரம்பித்தார்கள் சல்லல்லாஹு செல்லம் சாப்பிட்டார்கள் அதோட இன்னும் ஒரு சஹாபி பிஷ்ரினு பரா என்று சொல்லக்கூடிய அன்சாரி சஹாபியும் சாப்பிட்டார் என்ன ஆச்சரியம் நபிகள் நாயகம் ஒரு துண்டைத்தான் சப்பினார்கள் அது தொண்டையை தாண்டி செல்லவில்லை அல்லா அந்த இடத்தில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினான் அந்த ஆட்டு இறைச்சி செத்த ஆடு பொறித்த ஆடு நாயகத்தோடு பேச ஆரம்பித்தது யார சூழல்லா என்னில் நஞ்சூட்டப்பட்டிருக்கிறது அதுவும் அந்த பெண் என்ன தெரியுமா செய்தால் நபிகள் நாயகத்துக்கு ஆட்டில எந்த பகுதி விருப்பம் என்று கேட்டால் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டுடைய முன்னங்கால் பகுதியை விரும்பி சாப்பிடுவார்கள் அந்த பகுதியில் அதிகமாக நஞ்சை போட்டால் சல்லல்லாஹு அலைவசம் இரஃபு ஐதியக்கும் தோழர்களே உங்களுடைய கைகளை தூக்குங்கள் ஏன் தெரியுமா இந்த ஆட்டு இறைச்சி என்னோடு பேசுகிறது தி அன்னஹா இதில் நஞ்சு போடப்பட்டிருக்கிறது என்பதாக பேசுகிறது ஆனால் சல்லல்லாஹா அலை வசல்லம் அவர்களை அந்த நஞ்சு எதுவும் செய்யல அடுத்த சஹாபி உடனே அதன் மூலமாக மௌத்தாகி விட்டாங்க சல்லல்லாஹா அலை வசல்லம் அப்போ அந்நியர்களுடைய பாத்திரத்தில் அவர்களுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க எந்த நேரம் அது இல்லை என்பதாக எங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக வேண்டி அது மாத்திரமல்ல இன்னும் நிறைய சம்பவங்கள் இதற்கு உதாரணமாக இருந்து கொண்டே இருக்கிறது அந்நியர்களை சல்லாஹூ அலைவாசல்லம் மற்ற மதத்தவர்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் நபிகள் நாயகத்துடைய நற்குணத்தை பார்த்து அவர்களுடைய தன்மையை பார்த்து அவர்களுடைய இறக்க சிந்தையை பார்த்து தான் அந்நியர்கள் எல்லாம் இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க உடைய ஜனாசா போகுது எங்க புகாரில ஹதீஸ் வருது ஒரு யூதனுடைய ஜனாசா போகுது சல்லல்லாஹு அலைவசல்லம் உடனே எழும்பினார்கள் சஹாபாக்களும் எழும்பினாங்க எலும்பிட்டு சஹாபாக்கள் சொன்னாங்க யார சொல்லலா இது ஒரு முஸ்லிமுடைய ஜனாசா இல்ல இது ஒரு யூதருடைய ஜனாசா சல்லல்லா கொலை வசல்ல மாறி கேட்டாங்க அலை நஃப்சன் அவனும் ஒரு மனுஷன் தானே அவன் ஒரு உயிர் இல்லையா அத ஒரு ஆத்மா இல்லையா அதை மதிக்க கூடாதா இதுதான் இஸ்லாம் ஆக கண்ணியமானவர்களே அந்நியர்களுடைய பாத்திரங்களில் உண்ணக்கூடாது குடிக்கக்கூடாது என்பது ஹராமான தடை அல்ல ஏன் அவர்கள் சில நேரம் நமக்கு ஹலால் இல்லாததை உபயோகிப்பார்கள் இதன் காரணமாக தவிர்ந்து கொள்வது சிறந்தது நிர்பந்தங்களில் சாப்பிடுவதற்கு குடிப்பதற்கு அனுமதியும் இருக்கிறது அந்நிய மாணவர்களை சில முஸ்லீம் ஹோட்டல்களில் இதை பேணி பாதுகாக்கிறாங்க அந்நியர்களுடைய பாத்திரங்கள்ல முஸ்லிம்கள் சாப்பிடாமல் இருக்கிறதுக்காக வேண்டி கண்டிப்பகுதிகளை பேர் சொல்ல விரும்பல ஒரு ஹோட்டல் இருக்குது நாங்கள் முஸ்லிம்கள் போய் உட்கார்ந்து டீ கேட்டா அங்க சத்தம் வரும் சுல்தானா டீ ரெண்டு சத்தம் வரும் சுல்தானா டீ மற்றவங்க அந்நியர்கள் டீ கேட்டா டீ இண்டு சத்தம் போடுவாங்க முஸ்லீம்கள் போய் டீ கேட்டா சுல்தானா டீ அது என்ன சுல்தானா டீ அங்க இந்தியா சுல்தான் எல்லாம் வரல சுல்தானா டீண்டா முஸ்லீம்கள் வந்திருக்கிறாங்க அவங்களுக்கு வேறையாக கோப்பைகள் தேநீர் கோப்பைகள் ஒதுக்கப்பட்டிருக்குது அதிலிருந்து டீ ஊத்தி கொடுங்க என்பதுதான் அர்த்தம் எந்த அளவுக்கு பேண்டாங்க சுபான் மார்க்கம் பேணப்படுது ஆஹ் கண்ணியமானவர்களே ஆனால் தங்கம் வெள்ளியில் பாவிப்பது ஹராம் மரகதம் மாணிக்கம் முத்து வைரம் வைடூழியம் தங்கம் வெள்ளி அல்லாத மத்த பெருமதியான பொருட்கள்ல பாத்திரங்கள் செய்யப்பட்டிருந்தால் அதை பாவிப்பதற்கு அனுமதி இருக்கிறது அப்படி பாத்திரம் செய்யறா இனி அவரு உலகத்துல பெரிய கோடீஸ்வரன் இருக்கணும் ஆனால் ஏன் அதுக்கு அனுமதி நாங்க யோசிக்கலாம் தங்கம் வெள்ளிக்கே அனுமதி இல்லை தங்கம் வெள்ளி இல்லாம அத பெருமதியானதுக்கெல்லாம் மார்க்கத்தில் அனுமதியா அதி சில நபிகள் நாயகம் அதை தடுக்க இல்ல அல்லா எதை தடுத்தானோ நாயகங்கள் எதை தடுத்தார்களோ அதை நாங்கள் தவிர்ந்து கொள்வோம் மார்க்கத்துடையா நபிகள் சொன்னார்களா கண்ணை கொண்டு எடுத்து நடக்க வேண்டியது கருத்து என்ன சொன்னால் தங்கம் வெள்ளி அல்லாத மாணிக்கம் மரகதம் போன்ற ஏனைய பெருமதியான கற்களால் செய்யப்பட்ட பாத்திரங்களையும் உபயோகிக்காமல் இருப்பதுதான் சிறந்தது உபயோகிப்பது மக்குரு ஏன் என்று சொன்னால் அதை நாங்கள் பாவித்தால் அந்த இடத்தில் ரெண்டு பிரச்சினை வரும் ஒன்று பெருமை உண்டாகும் உள்ளத்துல நான் மாணிக்கத்தில கோப்பி அவர் கடைசியில உள்ளத்துல பெருமை உண்டாகும் இரண்டாவது கஸ்ரு ஏழைகளுடைய உள்ளம் உடையும் நம்ம குடிக்கிறதுக்கு ஒழுங்கான தண்ணி இல்லாம இருக்கிறோம் ஒழுங்கான பாத்திரம் இல்லாம இருக்கிறோம் பாரு நமக்கு உதவி செய்யாம இவன் தங்கத்தில வெள்ளியில மாணிக்கத்துல மரகதத்துல இவர் சாப்பிடுறார் அப்போ அவங்கள உள்ளத்தை கூடாது ஏழைகளுடைய துவாக்கள் முக்கியம் இதான் காரணமாகத்தான் அந்த பாத்திரங்கள்லையும் தங்கம்வல்லி அல்லாத ஏனைய பெருமதியான ஜவுஹர்கள் அதாவது நவரத்தின கற்கள்கள்லேயும் நாங்கள் உபயோகிப்பதை மார்க்கம் மக்குரு என்பதாக சொல்லியிருக்கிறது எனவே சொல்லப்பட்ட சட்டங்களை எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக அடுத்த வகுப்பில் சந்திப்போம் அலாமலை இன்ஷா அல்லாஹ்